வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய ஸ்ரீமதி மைதிலி, அத்தியாயம் 15. 3 தினங்களாக விடாது பெய்த மழை அன்று காலையில்தான் ஓய்ந்திருந்தது. வானத்தை இருட்டி கொண்டிருந்த கருமேகங்கள் கலைந்து விடவே வானம் வெளுத்தது. மேகம் இட்ட கருந்திரையை கீறிக்கொண்டு புறப்பட்டதாலோ என்னவோ சூரியன் அன்று சிறிது வெம்மை கலந்த தன் பொற்கதிர்களை வாரி வீசி கொண்டிருந்தான். வீட்டின் பின்புறமிருந்து சிறு தோட்டத்திற்குள் மைதிலி ஓடி வந்தாள். இலை தெரியாது மலர்ந்திருந்த கொன்றை மரம் தோட்டத்திற்கு பெரிய அலங்காரமாக காணப்பட்டது. அதன் இலைகள் மீது படிந்திருந்த மழைத்துளிகள் இளம் சூரிய வெளிச்சத்தில் வைரமணிகள் போல் மின்னிக் கொண்டிருந்தன. ஆள் அரவம் கேட்டு ஒளியுமிடம் தேடி வேகமாக கிளைகளில் பாய்ந்தோடிய ஒரு சிறு அணில் அந்த அதிர்ச்சியில் அசைந்த சிறு மரக்கிளைகளிலிருந்து நெருப்பை நிகர்த்த சிவந்த மலர்கள் பொலபொலவென்று தரையில் உதிர்ந்தன. அத்துடன் வைரமணிகள் சிதறிவிடுவது போல மழை துளிகள் நானாவிதமான வர்ணஜாலங்களை வாரி வீசிக்கொண்டு கீழே விழுந்தன. 3 நாட்கள் செய்த சிறைவாசத்திற்கு பின் வான வீதியை நோக்கி சிறகு விரித்து ஆனந்தத்துடன் பறந்து வந்திருந்த பட்சி ஜாலங்கள் உற்சாகம் தாள மாட்டாது இன்னிசை எழுப்பிக் கொண்டிருந்தன. நெருப்பை நிகர்த்த சிவந்த மலர்கள், இலை நுனியில் கீழே விழ ஆயத்தமாக தொங்கிக் கொண்டிருந்த மழை துளிகள், கிளைக்கு கிளை தாவி விளையாடிய அணில்கள், ஓங்கி உயரமாக வளர்ந்திருந்த கிளை நுனியில் அமர்ந்து உதயகீதம் பாடிக்கொண்டிருந்த பறவைகள், மழையில் குளிர்ந்து விட்டிருந்த பூமி, நிர்மலமான நீலவானம் அனைத்தும் பிரமிப்பை ஊட்டும் ஒப்பற்ற ஒரு காட்சியாக விளங்கியது. மழைக்கு பின் ஏற்பட்ட சூரிய உதயத்தில் சகல ஜீவராசிகளுக்கும் தனிப்பட்ட ஓர் உற்சாகமும் நம்பிக்கையும் தானாகவே உண்டாயின. மைதிலி அன்று நூதனமான ஒரு இன்பத்தை அனுபவித்தாள். இச்சிறு நிகழ்ச்சி அவள் சிறு பெண்ணாக இருந்த பொழுது ஒரு முறை ஏற்பட்டது. ஸ்ரீமான் பரமேஸ்வரன் தம்பதிகளுடன் சென்று அன்று அவர்கள் வீட்டில் தங்கிய போது மறுநாள் காலை எழுந்தபோது மைதிலியின் உள்ளத்தில் பல வருஷங்களுக்கு முன்பு ஒரு முறை அனுபவித்த நூதனமான அமைதி நிறைந்த சாந்தி அன்று மீண்டும் நிலவியது. பரமேஸ்வர ஐயரும் சீதா அம்மாளும் அவளிடம் காட்டிய அன்பையும் கனிவையும் கண்டு அவள் புண்பட்ட உள்ளம் ஆறுதலை எய்தியது. பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் ஆரம்பமாகிவிட்டது என்ற உள்ளுணர்வு அவளுக்கு ஏற்படவே மைதிலி அன்று வரை அனுபவித்த துன்பங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டாள்.
நம்பிக்கையுடன் வருங்காலத்தை எதிர்நோக்கும் திட சித்தத்தை பெற்றுவிட்டாள். தானே வலிய வந்து நட்புரிமை பாராட்டி அன்பை சொரிந்த இந்த நூதன தம்பதிகள் நகரத்தில் மிகவும் நெருக்கமான ஒரு பிரதேசத்தில் இருந்த சிறு சந்தில் இரண்டே அறைகள் கொண்ட சிறு வீட்டில் வசித்து கொண்டிருந்தனர். எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது என்ற கொள்கை உடையவர் பரமேஸ்வர ஐயர். ஆகவே அவர்கள் வசித்த இடம் ஒரு பெரிய வீட்டின் பிற்பகுதி என்றே போதிலும் வீட்டிற்கும் அதற்கும் எவ்விதமான தொடர்புமின்றி தனித்திருந்தது. அதனால் அவ்வீடு அண்டை அயலாரின் கூரிய நோக்கத்திற்கு தப்பி தன்னந்தனியாக ஒரு சிறு சந்திலே அமைதியாக திகழ்ந்து கொண்டிருந்தது. பரமேஸ்வர ஐயர் பள்ளிக்கூட ஆசிரியராக வேலை பார்த்து ஓய்வு பெற்று கொண்டிருந்தார். அவருக்கு சுந்து என்ற சுந்தரமூர்த்தியை தவிர வேற ஒரு குழந்தைகள் ஏதும் கிடையாது. சுந்தரமூர்த்தி அருகிலிருந்த ஒரு கம்பெனியில் விற்பனை குமாஸ்தாவாக உத்தியோகம் செய்து கொண்டிருந்தான். ஓய்வாக இருந்த சமயம் பரமேஸ்வர ஐயர் தமது பொழுதை வீணே நாசமாக்கவில்லை. பரீட்சை மீதும் அவநம்பிக்கையுற்ற தம்மை நாடி வந்த சில மாணவர்களுக்கு ஒழிந்த வேளையில் பாடம் போதித்து அதில் கொஞ்சம் வருவாயை தேடிக்கொண்டிருந்தார். தந்தையும் மகனும் சேர்ந்து பாடுபட்டு சம்பாதித்த பணம் கொஞ்சமே ஆனாலும் சீதா அம்மாளின் நிர்வாக திறமையால் அந்த சிறிய வீட்டில் குறைவு ஏதும் இருக்கவில்லை. செல்வம் என்பதில் மிக்க எளியவர்களாக இருந்த போதிலும் பரமேஸ்வர ஐயரும் சீதா அம்மாளும் பரஸ்பரம் அன்பு மிக்க தம்பதிகளாக இருந்தனர். அவர்களுக்குள் அபிப்பிராய பேதம் என்பது எப்பொழுதுமே தலை காட்டியதே இல்லை. ஒற்றுமை மிக்க இந்த அதிசய மனோபாவத்தால் மலை போல் வந்த கஷ்டமும் அவர்களுக்கு துச்சமாக காணப்பட்டது. ஆனந்தத்தையும் துக்கத்தையும் வறுமையையும் செல்வத்தையும் மனமொப்பி சமமாக பகிர்ந்து கொண்டதனால் அந்த தம்பதிக்கு அபாரமானதொரு சகிப்புத்தன்மை ஏற்பட்டு இருந்தது. தங்களது அருமையான ஒரே மகனுக்கு ஏற்பட்ட கொடுமையான விபத்தை கூட அவர்கள் தங்களது அதிசயமான மனோபாவனையால் மிகவும் சகித்து கொண்டார்கள் என்று கூற வேண்டும். துன்பத்திற்கு மேல் துன்பத்தை தொடர்ந்து அனுபவிக்க நேரிட்ட மைதிலிக்கு இந்த அபூர்வமான சூழ்நிலை பெரிய மனமாறுதலை உண்டாக்கியது என்றால் மிகையே இல்லை. பெற்ற தாயும் தந்தையும் போல் தன்னிடம் பார்த்த அளவிலேயே அன்பு பாராட்டிய அந்த தம்பதிகளிடம் மைதிலி ஓரளவு மறைவு இன்றி தன்னை பற்றிய விவரம் பூராவையும் அன்று இரவே தெரிவித்து விட்டாள். எல்லாவற்றையும் விடாது கேட்டு வந்த பரமேஸ்வர ஐயர் முடிவில் பெருமூச்செறிந்தார். அம்மா குழந்தை, நீ மறுபடியும் அந்த அம்பாள் ஜானகிபாய் வீட்டிற்கு போக வேண்டாம். உன் சாமான்களை என் வசம் ஒப்படைக்கும்படி ஒரு சிறு குறிப்பை எழுதி கொடு. அத்துடன் வீட்டு விவரத்தை விலாசத்தையும் சரியாக குறித்து கொடு. காலையில் நான் போய் கடிதத்துக்கு கொடுத்துவிட்டு உன் சாமான்களை எடுத்து வந்து விடுகிறேன். மதியாதவள் வீட்டை மிதிப்பதும் பாவம்.
ஆகவே நீ மறுபடி சாமான்களை எடுக்கக்கூட அங்கே போவது நன்றாக இல்லை என்றார். மைதிலிக்கு தன் உள்ளத்தில் பொங்கிய பெருகிய நன்றியை வார்த்தைகளால் தெரிவிக்கவே இயலவில்லை. மாமா, நீங்கள் செய்கிற இந்த பேருதவிக்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டிருப்பேன் என்று பேச முடியாது தடுமாறினாள். இது என்ன பிரமாதம்! எங்கள் சுந்துவுக்கு ஒரு அக்கா இருந்திருந்தால் நாங்கள் சந்தோஷமாக செய்திருக்க மாட்டோமா? அம்மா மைதிலி, நீ ஒன்றும் நினைத்து கொள்ளாதே. உன் புருஷனுக்கு உடம்பு குணமாகி ஒரு வேலையில் அமர்கிற வரை நீ எங்களுடன் இந்த வீட்டில் எங்கள் பெண் போல் நிம்மதியாக இருக்கலாம். கவலைப்படாதே என்று அன்புடன் கூறினாள் சீதாம்மாள். பரமேஸ்வர ஐயர் குடும்பத்தில் மைதிலி வந்து தங்கி ஒரு மாத காலம் விரைவாக சென்றுவிட்டது. நீலகண்டனும் இதற்குள் கொஞ்சம் குணமாகி விட்டிருந்தான். ஒரு நாள் மாலையில் ஆஸ்பத்திரியில் தன் கணவனை கண்டு சம்பாஷித்து விட்டு வீடு திரும்பிய மைதிலி உள்ளே நுழையும் போது பரமேஸ்வர ஐயரும் அவர் மனைவியும் யாரோ ஒரு பெண்மணியிடம் சம்பாஷித்து கொண்டு தாழ்வாரத்தில் அமர்ந்திருப்பதை கண்டாள். நடுத்தர வயதும் சற்று பருமனான சரீரமும் கொண்டிருந்த அந்த பெண்மணி விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்டிருந்தாள். யாரோ பெரிய மனிதர் வீட்டு பெண்மணி போலிருக்கிறது என்று எண்ணியவளாக மைதிலி குழாயடிக்கு சென்று கால்களை கழுவிக்கொண்டு உள்ளே திரும்பினாள். மைதிலி, கந்தசாமி செட்டியார் சம்சாரம் அமிர்தவல்லி அம்மாள் இவர்கள்தான். இவர்களுடைய இரு குழந்தைகளுக்கும் நான் டியூஷன் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று அறிமுகம் செய்து வைத்துவிட்டு பரமேஸ்வரர் அந்த அம்மாள் பக்கம் திரும்பி, அம்மாள், இந்த பெண்ணின் கணவர்தான் நான் சற்று முன் கூறிய பெரிய விபத்தில் அகப்பட்டு ஆஸ்பத்திரியில் படுத்திருப்பவர் என்று முடித்தார். அப்படியா, அட ராமா என்ற அனுதாபத்துடன் கூறிய அமிர்தவல்லி அம்மாள் நிமிர்ந்து பார்த்தாள். அமைதியும் சாமர்த்தியமும் நிலவி நின்ற மைதிலியின் அழகிய வதனம் சற்றென்று அவள் மனத்தை கவர்ந்து கொண்டது. முன்பின் அறிந்தவள் போல் தன்னை கண்டு மோகனமாக சிறு புன்முறுவல் செய்த ரவியை வாங்க அவள் ஆசையுடன் கையை நீட்டினாள். வேற்றுமை பாராட்டாது ரவியும் ஆவலுடன் பாய்ந்து ஓடினான். அமிர்தம்மாள் ஸ்வர்ண விக்கிரகம் போலிருந்த குழந்தை ரவியை மிக்க பாசத்துடன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டு அவன் உச்சி மீது பன்முறை முத்தமிட்டாள். நல்ல சமத்து குழந்தை, கூப்பிட்டவங்கிட்டே ஆசையோடு ஓடி வருகிறானே. என்னம்மா என்னம்மா பேச வந்திருக்கீங்க? ரவியா? என்னம்மா பேர் வச்சிருக்கீங்க? ரவியா? அழகான பேர் என்று உற்சாகத்துடன் ஆர்ப்பரித்தாள். உங்கள் கணவருக்கு இப்போது எப்படி அம்மா இருக்கிறது என்று மிகவும் கனிவுடன் விசாரித்தாள். கொஞ்சம் தேவலையம்மா, எழுந்து நடமாட இன்னும் குறைந்தது 1.5 மாதங்களாவது ஆகும்.
என்று டாக்டர் சொல்லியிருக்கிறார் என்று மைதிலி சுருக்கமாக பதிலளித்தாள். பெரிய மனிதர் மனைவி என்ற போதிலும் கர்வமோ அகங்காரமோ இன்றி அமிர்தம்மாள் அந்த எளிய தம்பதிகளிடம் மிக அன்பாக வார்த்தையாடியதை காரண மைதிலிக்கு மிக்க வியப்பாக இருந்தது. செல்வம் என்பது ஒரு சிலருக்கு தான் செருக்கை உண்டாக்குகிறது. செல்வம் எவ்வளவு வந்த போதிலும் அதனுடைய பிரமிப்பில் ஆடாது எளிய குணம் அன்பும் நட்பும் மாறாது என்றும் கண்ணியமாக நடந்து கொள்ளும் சிலர் உலகில் இருக்கத்தான் இருக்கிறார்கள் என்பதற்கு அத்தாட்சியாக விளங்குவது போலிருந்தது அமிர்தம்மாளின் காணப்பட்ட அடக்கம். கடந்த சில வருஷங்களாக பரமேஸ்வர ஐயர் நகரத்தில் மிக்க பிரபலமான வர்த்தகரான கந்தசாமி செட்டியாரின் புதல்வர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். அமிர்தவல்லி அம்மாளுக்கு அந்த மைந்தர்கள் இருவரும் இரட்டையாக பிறந்தவர்கள். ராமன் லட்சுமணன் என்று பெயர் பூண்டிருந்த அந்த அபூர்வ சகோதரர்கள் படிப்பில் ஒருவருக்கொருவர் சளைக்கவே இல்லை. 5 நிமிஷத்திற்கு முன் பிறந்ததனால் அண்ணனாகிவிட்ட ராமன் ஒரு வகுப்பில் 2 வருஷம் தங்கி பெஞ்சியை தேய்த்தான். ஆனால் தம்பி லட்சுமணன் 3 வருஷம் அந்த வகுப்பை முற்றுகையிட்டான். அப்படியும் இப்படியுமாக இந்த அபூர்வ சகோதரர்கள் தமது 15வது வயதில் 3வது பாரத்தை தாண்டி விட்டிருந்தனர். அமிர்தவல்லி அம்மாளுக்கு ராமனை அமெரிக்காவிற்கும் லட்சுமணனை ஆஸ்திரேலியாவிற்கும் மேற்படிப்பிற்கு அனுப்ப வேண்டும் என்று ஆசை பலமாக இருந்தது. ஆனால் பிள்ளைகளிடம் என்னவோ உள்ளூர் படிப்புக்கு வேண்டிய அளவு கூட ஊக்கம் காணப்படவில்லை. குழந்தைகள் வகுப்பின் பரீட்சையில் தவறிவிட்ட பொழுதெல்லாம் அவர்கள் வருந்த வேண்டியதை சேர்த்து வைத்து அமிர்தவல்லி கண்ணீர் வடித்தாள். பரீட்சையில் வெற்றி பெற்ற மாணவன் ஒருவன் மூலம் பரமேஸ்வர ஐயரின் திறமையை கேள்விப்பட்டாள். உடனே அந்த உபாத்தியாரை தன் அருமையான இரு மைந்தர்களுக்கும் பாடம் போதிக்க ஏற்பாடு செய்துவிட்டாள். அமிர்தவல்லியின் முயற்சி வீண் போகவில்லை. பரமேஸ்வர ஐயரிடம் பாடம் கற்றுக்கொள்ள தொடங்கிய பின்னர் ராமனும் லட்சுமணனும் வகுப்புகளை முற்றுகை விடுவதை அறவே விட்டு தொலைத்தனர். உண்மையாகவே அவர்களுக்கு கல்வியில் ஆர்வமும் ஆசையும் ஏற்பட்டன. மைந்தர்களிடம் காணப்பட்ட மாறுதல் அமிர்தம்மாளுக்கு மகத்தான மகிழ்ச்சி உண்டாக்கியது. அதன் பயனாக பரமேஸ்வர ஐயரிடம் அவளுக்கு அப்பெயர் கொண்ட தெய்வத்தின் மீது ஏற்படுவதைப் போன்ற அபாரமான பக்தியும் விசுவாசமும் ஏற்பட்டது. பரமேஸ்வர ஐயரின் குமாரனுக்கு கார் விபத்து ஏற்பட்டது அறிந்ததும் உடனே ஓடி வந்து தன்னாலான பொருள் உதவிகள் அனைத்தும் தாராளமாக செய்தாள் அவள். அடிக்கொரு தடவை நேரில் அவர்கள் வீட்டுக்கு வந்து சீதாம்மாளிடம் அவனது சேம லாபங்களை விசாரித்து கொண்டிருந்தாள். சுந்தரமூர்த்தியின் உடல்நிலை பற்றி தாயாரிடம் விசாரித்து போகத்தான் அன்று அவள் நேரடியாக அங்கே வந்திருந்தாள் அன்றைய தினம். அதற்கு பிறகு சிறிது நேரம் எல்லாரிடமும் சம்பாஷித்து கொண்டு இருந்துவிட்டு அஸ்தமிக்கும் தருவாயில் அமிர்தம்மாள் அங்கிருந்து விடைபெற்று கொண்டு வீட்டிற்கு சென்றாள். ஆனால் அன்று ஏற்பட்ட அந்த அபூர்வ சந்திப்பு மைதிலியை பொறுத்தவரை மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாகவே இருந்தது. பரமேஸ்வர ஐயரின் குடும்பத்திற்கு நெருங்கிய பந்து போல் பழகி கொண்டிருந்த மைதிலியை பார்த்த அளவிலேயே அமிர்தம்மாளுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. நீலகண்டனுக்கு ஏற்பட்ட கார் விபத்தை கேள்விப்பட்டதும் அவள் நெஞ்சம் அத்துடன் இரக்க வசப்பட்டு விட்டது. அறியாத வயசில் இந்த சின்ன பெண்ணுக்கு இத்தனை கஷ்டமா? ஆகட்டும், அவர் கூட உடம்பு குணமானதும் ஏதாச்சும் உதவி செய்வோம் என்று தனக்குள்ளே திட்டமிட்டவளாக அவள் அங்கிருந்து சென்றாள். துன்பம் வரும்போது யாரிடமும் சொல்லி கொண்டு வருவதில்லை. எந்த விதமான முஸ்தீப்புகளுடனோ முன் எச்சரிக்கையுடனோ ஆரம்பமாவதில்லை. நீலவானத்திலிருந்து வெடித்தெழுந்த பெரும் இடியென திடீரென்று துன்பம் தோன்றி துயரத்துடன் உண்டாக்குகிறது. துன்பத்தைப் போலவேதான் சந்தோஷம். அதுவும் ஒரு மனிதரிடம் வந்து குடியேறும்போது யாரையும் கேட்டுக்கொண்டும் வருவதில்லை. சில சமயம் வரும்போது கொஞ்சமாக வந்து விடுவதில்லை. மேன்மேலும் சந்தோஷமாகவே பெருகி அந்த குடும்பத்தையே ஆனந்த சாகரத்தில் ஆழ்த்தி வருவது மிகவும் சகஜமான சம்பவம். மைதிலியின் கஷ்டங்கள் அனைத்திற்கும் விடிவு காலம் தானாகவே அமிர்தம்மாள் என்ற ரூபத்தில் வலிய அவளை தேடிக்கொண்டு வந்துவிட்டது. பரமேஸ்வர ஐயர் வீட்டிற்கு விஜயம் செய்து கொண்டிருந்த அமிர்தம்மாள் நாளாவட்டத்தில் மைதிலியிடமும் நட்புரிமை பாராட்டத் தொடங்கிவிட்டாள். அதன் பயனாக நீலகண்டன் உடல்நிலை குணமடைந்து வீட்டிற்கு வந்த சில தினங்களில் அவனுக்கு கந்தசாமி செட்டியார் ஆரம்பித்திருந்த செங்கல் வியாபார ஸ்தாபனத்தில் ஒரு சிறு உத்தியோகத்திற்கு வாய்ப்பு ஏற்பட்டது. 6 மாத காலம் ஆஸ்பத்திரியில் நோயாளியை கிடந்த நீலகண்டன் படிப்படியாக குணமடைந்ததுடன் முன்போல் பூர்ண ஆரோக்கியத்தையும் திரும்ப பெற்றுவிட்டான். மைதிலி காட்டிய அன்பும் தைரியமும் அவனை முன்போல் ஒரு மனிதனாக மீண்டும் ஆக்கிவிட்டன. இந்த அருமையான மனைவிக்காக எத்தகைய கஷ்டத்தையும் சகித்து கொள்ளலாம் என்ற ஒரு தைரியம் அவனுக்கு ஏற்படவே ஆஸ்பத்திரியில் நின்று அவன் மிகவும் வேறுபட்ட ஒரு மனிதனாக வெளிவந்திருந்தான். பரமேஸ்வர ஐயரின் வேண்டுகோளை தட்ட முடியாமல் அவனும் மைதிலியும் தொடர்ந்து அவர்கள் வீட்டில் சில காலம் வசித்து கொண்டிருந்தனர். ஒரு நாள் எதேச்சையாக அவர்களை காண அங்கே வந்திருந்த அமிர்தம்மாள் தன் கணவர் ஆரம்பித்துள்ள செங்கல் வியாபாரத்தை பற்றி கூறினாள். நீலகண்டனது சொந்த முயற்சியும் அமிர்தவல்லியம்மாளின் சிபாரிசும் கந்தசாமி செட்டியாரின் கருணை மிக்க உள்ளத்தை தொட்டன. தம்பதிகளா தாம் புதிதாக ஆரம்பித்திருந்த செங்கல் வியாபாரத்தை மேற்பார்வையிடும் ஆளாக மாதம் 80 ரூபாயில் நீலகண்டனை தம் ஆதரவில் உத்தியோகத்தில் அமர்த்தி கொண்டு விட்டார். நகரத்திற்கு 4 மைலுக்கு அப்பால் வெளியூர் செல்லும் ராஜபாட்டை ஓரமாக கந்தசாமி செட்டியாரின் செங்கல் சூளைகள் அமைக்கப்பட்டிருந்தன. பச்சை கற்களை அறுத்து சூளையிட்டு செங்கலாக மாற்றி கணக்கிட்டு அடுக்கி வைப்பதிலிருந்து வியாபாரிகளிடம் விற்கும் வரையுள்ள பொறுப்பு முழுவதும் நீலகண்டனை சேர்ந்ததாக இருந்ததனால் சூளைகளுக்கு அப்பால் அமைக்கப்பட்டிருந்த சின்னஞ்சிறு ஓட்டு வீட்டில் அவன் வசிக்கும்படியான நிர்பந்தம் ஏற்பட்டது. 6 மாத காலத்திற்கு மேல் அவர்களை தங்களுடன் கூட வைத்து மிக்க அன்புடன் போஷித்த பரமேஸ்வர ஐயர் தம்பதிகளிடம் பிரியாவிடை பெற்றுக்கொண்டு நீலகண்டனும் மைதிலியும் தங்களது புதிய வீட்டில் குடியேறினார்கள். ஊருக்கு வெளியே ஆள் நடமாட்டம் அதிகமற்ற மிகவும் தனிமையான இடம். இருட்டிவிட்ட பின்பு அக்கம் பக்கத்தில் மனித துணை என்பதே கிடையாது. சின்னஞ்சிறிய ஓட்டு வீடு, சாப்பாட்டிற்கு மட்டுமே போதியதாக இருந்தது வருவாய். இவ்வளவுக்கு நடுவிலும் மைதிலிக்கும் நீலகண்டனுக்கும் இந்த புதிய வாழ்வு மிக்க ஆனந்தமாக தான் இருந்தது. தங்கள் வருங்காலம் சுபிட்சமானதாக இருக்கப் போகிறது என்ற நம்பிக்கை அவர்கள் உள்ளத்தில் நிலவியிருந்ததனால் அவர்கள் இருவரும் மிகவும் சந்தோஷமாக இருந்தனர்.